நாம ஒன்றை மட்டும் நம்ம உணரணும். இங்க நீங்க இன்னைக்கு ரோட்ல உட்காந்துருக்கீங்கன்னா இதுக்கு காரணம் நீங்களும் நானும் தான். இந்த உண்மையை உணராட்டி நாளைக்கு உங்க பிள்ளையும் இந்த மாதிரி ரோட்ல உட்காரு, என் பிள்ளையும் ரோட்ல உட்காரும். நாம போட்டோம் பாத்தீங்களா ஓட்டு, அந்த ஓட்டு தான் இன்னைக்கு நம்மள ரோட்ல உட்கார வச்சிருக்கு. இதை நம்ம உணரணும். நாம வெறுமன வெறுமன போராடிட்டு போராடிட்டு போறோம். நீங்க தமிழ்நாடு முழுக்க நீங்க மட்டும் தான் போராடிங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல உங்களை மாதிரியே செவிலியர்கள் போராடினாங்க, நர்ஸ் போராடினாங்களா, டாக்டர் போராடினாங்களா, ஆசிரியர்கள் போராடினாங்களா? வாழ்க்கை முழுக்க நம்ம மக்கள் போராடிக்கிட்டே இருக்கான். அதுக்கான தீர்வு வரவே இல்லை. காரணம், நம்ம வாக்க வித்துடுறோம். அதை நம்ம யாருமே உணர்றதில்ல. எல்லா பேரும் போராடுறதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆனால் அரசியல் வந்துட்டா, தேர்தல் வந்துட்டா ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டுறோம். அந்த கட்சி இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுச்சா? அந்த கட்சி நம்மளுக்கு நல்லது செஞ்சுச்சா? அந்த கட்சி கொடுத்த வாக்குறுதி என்ன? ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவருடைய வாக்குறுதியில இருநூத்தி எண்பத்தஞ்சாவது வாக்குறுதியில தெளிவா அவர் சொல்லியிருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு உங்களுடைய வேலையை நிரந்தரம் செய்வேன். இது உங்கள்ட்ட மட்டும் இல்ல, இதே மாதிரி தான் செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், அந்த அங்கன்வாடி போராட்டம் எல்லாத்துலயுமே அவர் அந்த வாக்குறுதியில கொடுத்தாரு. ஏதாவது செஞ்சாரானா இல்ல. நீங்க